ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆட்சி மூல திரிகோண சூரியன் சனி, சிம்ம புதன், பகையாகும் செவ்வாய், நீச்சமடையும் சுக்கிரன். இவர்களால் என்ன பிரயோஜனம், என்ன சாதக பாதக பலன்கள், என்ன நன்மைகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன எடுத்துக்கணும்னு சொன்னால், 8ஆம் இடத்தில் 2 கிரகங்கள் இருந்து வந்தது. துலாத்துக்கு 8ஆம் வீடு ரிஷப வீடு. வியாழன் ஏற்கனவே 8ஆம் இடத்துல போய் பயணத்தில் இருக்கிறார். அவர் கூட 2 7 கூடைய செவ்வாயும் சேர்ந்துக்கிட்டார். இந்த சேர்ந்ததனால எதிலும் முடிவெடுக்க முடியாமல் தட்டழிந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், ஒரு ஆசிலேஷன்லேயே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலையினால் மனக்குழப்பங்கள், குடும்பத்திலே பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இல்லாமை, மனைவி வர்க்கத்தாருடையும் சில மனக்கசப்புகள், நண்பர்களிடையே ஏமாற்றங்கள், இப்படியெல்லாம் கூட உங்களுக்கு சமீப காலமாக ஒரு மாசமாக அப்படி நடந்துகிட்டு இருக்கு. எதையும் நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் பாவித்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டீர்கள். இந்த விஷயத்துக்கு காரணமாக விளங்கியவர்கள் 2 பேர். ஒருத்தர் செவ்வாய், இன்னொருத்தர் குரு. குரு வருஷ கிரகம். அவருடைய பயணம் துளாராசியை பொறுத்த மட்டும் 8ஆம் இடத்துல குரு இருந்ததுனால தப்பில்லை. அது ஒரு முக்கியமான ஒரு கருத்தாகவும் வச்சுக்கிடணும். பெரும்பாலும் துளாராசிக்கு குரு மறைஞ்சால் சில சமயங்களில் யோகத்தை அள்ளி கொடுப்பார். 8ஆம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கக்கூடாது, அது வேற விஷயம். 7 8 எந்த கிரகம் இருக்கக்கூடாது பொதுவான விஷயத்தில். 7ஆம் இடத்துல குரு இருக்கலாம் என்பதும் ஒரு பொதுவான விஷயம். மொத்தத்தில் ஒரு வேதியன் 7ஆம் இடத்துல இருந்தால் யோகம். அதே வேதியன் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 8ஆம் இடத்துல எப்பேற்பட்டவர்களும் இருக்கக்கூடாது. ஆக 8ஆம் இடத்துல 2 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் முரடரு, ஒருத்தர் ஆலோசகர், லீகல் அட்வைசர் என்று சொல்லக்கூடிய குரு. 2 பேருமே இருந்தாங்க. இந்த 2 பேரும் இருந்ததுனால குழப்பங்கள் அதிகரித்தது, விரயங்களும் ஏற்பட்டது, நம்பிக்கை துரோகமும் ஏற்பட்டது.
சிலது கையில் கிடைச்சும் வாய்க்கெட்டாத கதையாக போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 மாத காலமாக ஓடிக்கொண்டிருந்தது. இதில் 25/8/2024 அன்றைய தினம் உங்கள் ராசி நாயகன் 11ஆம் இடத்திலே இருந்து வந்தவர் 12ஆம் இடத்துல கன்னி ராசியில போய் நீச்சம் அடைஞ்சிருந்தார். மீனம் அவருக்கு உச்ச வீடு. பொதுவாக உங்களுடைய ராசி நாயகன் உங்களுடைய வீட்டுக்கு 6ஆம் இடத்துல போய் தான் உச்சம் அடைவார். 12ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருவார். உச்சம் அடைகிறதுக்கு வேற வீடு கிடையாதா? துலாத்துக்கு ராசி நாயகன் அவருக்கு 6ஆம் இடத்துல போய் தான் உச்சம் வீடே கிடைக்குது. நீச்சம் வீடு 12ஆம் இடத்துக்கு போயிடுது. அடுத்தபடியாக செவ்வாய் என்பவர் 26/8/2024 காலை 7:25 அவர் 7ஆம் இடத்தை, அதாவது உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு ஜம்ப் ஆயிருந்தார். இதுதான் முக்கியமான சமாச்சாரம். ஏன்னா இதுதான் கணவன், மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள், வீடு, வாக்குஸ்தானம், உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வல்லமை கொடுக்கக்கூடிய வரவு ஸ்தானம் எல்லாமே இந்த 2, 7 கூடிய கிரகமாகிய செவ்வாய். அவர் போய் பொசுக்குன்னு 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டாருன்னா என்ன அர்த்தம்? கிடைக்கிறது தாமசம் அடையுது இல்லை, அதை இப்போ கிடைக்குமா அப்போ கிடைக்குமான்னு நினச்சி நினச்சி டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்குல்ல. சட்டு போட்டுன்னு அடுத்த வீட்டுக்கு போறமியா அப்படின்னு சொல்லி 26/8/2024 ஒரு வழி அவரும் சரின்னு ஒப்புக்கொண்டு காலையில் 7:25 அங்கே போய் செட்டில் ஆயிருந்தார். ஆக உங்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடலாம். 26/8/2024 காலை 7:25 இருந்து உங்களுடைய சலனம் வாழ்க்கை வந்து நல்லபடியாக மாறுகிறது. எட்டியும் எட்டாமலும் இருந்த அந்த வாழ்க்கைக்கு நல்ல தீர்மானம் கிடைக்கக்கூடியதாக அந்த இடம் அமைகின்றது. அப்படி அமைகின்ற காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் வெற்றியடையக்கூடியதாகவே வந்து சேரும். கொஞ்சம் இழுபறியாக இருந்து வந்த காரியம் மிக உறுதியுடனும் தெளிவாகவும் நல்ல விதமாகவும் வந்து சேரக்கூடிய ஒரு கட்டம் அந்த டைம் முதல் ஆரம்பம். அதே சமயத்தில் அன்றைய தினத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமமும் தொடங்கிடும். சந்திராசிரமத்தில் சில சமயங்கள்ல நல்லதும் நடக்கும். 8ஆம் இடத்துல சந்திரன் வர்றச்சே அவர் உச்சம் அடைஞ்சிருந்தாரு, கூடவே குரு இருக்கிறார்.
இப்ப சந்திரன் செவ்வாய் இருந்த இடத்துல வந்து சந்திரன் வந்து சேர்றார். சந்திரன் வந்து சேர்றச்சே உங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து பாதிப்பை கொடுக்காமல் விலகி சென்று விடும். அவர் உச்சமாயிருந்தார் இல்லையா? ஆகையினாலே அந்த இடம் வந்து சுத்திகரிக்கப்படுகின்றது. சந்திரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலை. ஆக அந்த 26/8/2024 7:25 முதல் வாழ்க்கை பயணம் முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லப்படுகின்றது. அடுத்தபடியாக கன்னி சுக்கிரன் உங்களுடைய ராசி நாயகன் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே தோஷமானவர் தானே. நீங்க ஒன்றாம் இடத்துக்குரியவன், கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவன். அது திரிகோணஸ்தானாதிபதி என்றும் எடுத்துக்கொள்ள வேண்டும். திரிகோணத்துக்கும் 1 5 9 தான், கேந்திரத்துக்கும் 1 4 7 10 இப்படித்தான் எடுக்கணும். அந்த ஒன்றாம் இடத்தை கேந்திரமாகவும் கோணமாகவும் கூட எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ஒரு வகையில் அவர் நல்லவர், ஒரு வகையில் கெட்டவர். உங்களுக்கு நீங்களே எதிரியாகவும் சில சமயங்கள் ஆயிருந்தீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய வேகம், நீங்கள் எடுக்கக்கூடிய அதாவது கோபம், இவைகள்லாம் உங்களுக்கு தடையாக போய்விடுகின்றது. அதான் தங்களுக்கு தாங்களே எதிரி அப்படின்னு சொல்லக்கூடியது. யானை தந்தலையிலே மண்ணள்ளி போட்டது போல அவசரம், ஆத்திரம், இவைகள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள் வந்தால் யோகம். செவ்வாய் எங்க 8ஆம் இடத்துல இருந்தார்ல, தண்டப்பட்ட தண்டப்பட்ட அந்த வெறித்தனம் இருக்கும் இல்லையா? செவ்வாய் 8ஆம் இடத்துல இருந்தால் உணர்ச்சிகளை பொங்க வச்சிருவார், சும்மா இருக்க மாட்டார். எல்லா வகையிலும், அதாவது பாலியல்லையும் அதை உறவு முறையிலையும் அதை பொங்க வைப்பார். எந்த எந்த காரியமானாலும் துடிப்புடன் செயல்பட வேண்டியது கொண்டு வந்துடும். அதே சமயத்தில் துடிப்புடன் செயல்பட வேண்டியது ஒரு சில காரியங்கள்ல, அதை இரவில் உள்ள அந்த போர்க்களத்தில் வந்து துடிப்போடுங்கிறது வேகத்தை காட்டியாச்சுன்னா டப்பு போயிடும், அவுட் ஆயிரும். ஆக அந்த மாதிரி நடந்துக்கிடக்கூடாது இல்லையா? வீரம் எங்கே காட்டணுமோ அங்கே காட்டணும். வீரத்திற்கு பொறுமை என்பது ரொம்ப ரொம்ப அது அடையாளம். பொறுமை உள்ளவனிடம் வீரம் இருக்கும், வீரம் உள்ளவனிடம் பொறுமை இருக்கும். இங்கே பொறுமையை காட்டலை, வேகத்தை காட்டியாச்சுன்னா வீரம் அவுட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வீரம் அவுட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் மற்ற எல்லா இடமும் ஃபெயில் அப்படி போயிடும். அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருந்தார் செவ்வாய். அதான் முரட்டுத்தனமானவர் அவர். அவர் போய் 9ஆம் இடத்துக்கு விலகிட்டார்னாலே ரொம்ப சந்தோஷம், நல்ல இடமாக போய் உட்கார்றார். அப்ப விடுபட்ட காரியங்களிலே ஜெயம் வந்து சேர். சுக்கிரன் அந்த 1ஆம் இடத்துக்குரியவன், 8க்குடையவன் அப்படி ஆகி அவர் 12ஆம் இடத்துல போய் நீசம் அடைகிறது நல்லது இல்லைதான், ஆனா ஒரு வகையில் நல்லது. கெட்ட பேரு இந்த இடத்துல அந்த அவமானம், கெட்ட பேரெல்லாம் தவிர்க்கப்பட்டு விடுகிறது, விடைபெற்று சென்று விடுகிறது. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம், அந்த கணக்கு. அப்படிப்பட்ட நிலை ஏற்படுகின்றது. 25/8/2024 நண்பகல் 12:04 ஆகுது. ஆக உங்களுக்கு 25, 26 முக்கியமான தேதிகள்.
அதனை அடுத்து 31/8/2024 நள்ளிரவு 12:48 அளவில் கடகத்தில் இருந்து வந்த புதன் சிம்மத்துக்கு மாறிக்கிட்டார். சூரியனோட சேர்ந்திருந்தார். சூரியன் ஆட்சி மூலத்திரிகோணத்தில் இருக்கிறார். அதற்கு நேர் 7ஆம் இடத்துல 180 பாகையில் உங்களுக்கு யோகாதிபதி சனி பவர்ஃபுல்லாக இருக்கிறார். இந்த சனி என்பவன் பவர்ஃபுல் எப்படி? வக்கரம் ஏற்கனவே ஆட்சி மூல திரிகோணம், வக்கரத்தில் வேற இருக்கிறாரு. அதை விட பவர்ஃபுல் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, சூரியனுக்கு நேர் 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்துச்சுன்னு சொன்னால் எப்படி ஒளி வீசி தொடங்குகிறது, அருமையாக இருக்கும். சந்திரனை பார்க்கும்போது ரம்மியமாக இருக்கும். கவிதை வராதவனுக்கும் கூட கவிதை வரும். கட்டுரை எழுத முடியாதவனுக்கும் கூட கதை எழுதக்கூடிய ஒரு ஆற்றல் வரும். அந்த சந்திரனுடைய ஒளி சூரியன் நின்றும் வாங்கி பிரகாசிக்கின்ற ரெஃப்ளெக்ஷன் பண்ணக்கூடிய அந்த ஒளியானதுக்கு அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது, அவ்வளவு சுகத்தை கொடுக்கக்கூடியது. நரம்பு நாளங்களுக்கெல்லாம் ஒரு உணர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நிலவு பௌர்ணமி நிலவு ஆகும். உணர்ச்சிகளை பொங்க வைக்கும், அதே சமயத்தில் அடைக்கும், அடக்காமலும் கொண்டு போகும். அப்படிதான் இருக்கணும், பட்டும் படாமல் அப்படி போகணும். அதான் ரம்மியமான சூழ்நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் மரம் செடிகளோடு நாம இருக்கணும். அந்த பௌர்ணமி நிலவு காட்சி ஒழித்தால் அந்த புலங்காங்கிதம், அந்த உணர்ச்சி கொந்தளிப்பு, அதாவது போராட்டம் என்பது மெல்லிய இலையோடிய அந்த உணர்ச்சி கொந்தளிப்பாக இருக்கணும், ஆர்ப்பாட்டமாக போயிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை, அந்த தாம்பத்திய சுகத்தை பெறக்கூடிய அமைப்பு, ஒரு கிளுகிழுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சந்திரனால் கிடைக்கும். சந்திரன் மாதுரு காரகன் இல்லையா? அதே போல தொழில்காரகனாகிய சனி. ஒவ்வொரு கிரகமும் தங்களுடைய ஆதிபத்தியத்தை தான் பிரதிபலிப்பார்கள். சந்திரன் பெண்ணானவன், தாயானவன், பொதுமக்களுக்கு அதிபன். ஆகையினாலே அவனுடைய நிலவு ஒளியானது நம்மளுக்கு அந்த கிளுகிழுப்பை கொடுக்கின்றது. அதே போல சனி என்பவன் அவர் தொழிலுக்கு அதிபதி, உழைப்புக்கு அதிபதி, யோகத்திற்கு அதிபதி, அதிர்ஷ்டத்திற்கு அதிபதி. இவ்வளவுக்கு அவர் அப்படிப்பட்டவர். அவர் பிரகாசம் பொருந்தும் பொழுது நம்மளுடைய தொழில் வளம் பெருகும், உத்தியோக நிலை உயரும், சம்பள உயர்வு கிடைக்கும், தானாக கிடைக்கும். அப்படிப்பட்ட யோகம் திருமண வாழ்க்கைக்கு தேடி வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், தகவல் கிடைக்கும். இப்படியாக சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய வகையில் 4 5 கூடையவன் சரி உங்களுக்கு அந்த ஆதிபத்தியத்தையும் கொண்டு வரணும். காரகத்துவம் என்பது வேறு, ஆதிபத்தியம் என்பது வேறு. இதே கன்னி ராசி விருச்சிக ராசின்னா சனி 3 4 கூடையவன், கன்னிக்கு 5 6 கூடையவன், உங்களுக்கு 4 5 கூடையவன்.
அப்ப கேந்திரத்துக்கும் கோணத்துக்கும் ஒரே கிரகம் அதிபதியாக அந்த வழங்கக்கூடிய சனி பகவான் முழுக்க முழுக்க ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவன் ஆவான். அப்படிப்பட்ட சனி ஃபுல் பவரோடு பிரகாசிக்கிறார் அப்படின்னு சொன்னால் இப்போ உங்களுடைய முன்னேற்ற காலம் தொடக்கம் அப்படின்னு அர்த்தம். ஆக சூரியனுக்கு 180 பாகையில் இருக்கிறார். சனியின் பிடியில் சூரியன் இருக்கிறார் இப்ப. ஆகையினாலே சூரியனும் உங்களுக்கு கட்டுப்பட்டவராகிறார். அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய கட்டம். துலாத்துக்கு பாதகாதிபதி தான் சூரியன். அவர் ஆட்சி மூலத்திரிகோணமா இருக்கிறார். அப்போ கெடுக்க மாட்டார். முதல்ல சனியின் பிடியில் இருக்கிறார். ஆக மேலும் அவர் யோகத்தை கொடுக்க தயாராகி விடுகிறார். தொழில் வகையிலும் வியாபார வகையிலும் அரசாங்க சம்பந்தப்பட்ட ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அரசு கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்டதெல்லாம் வெற்றி வாகை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக துளாராசிக்காரர்களுக்கு இந்த பாதகாதிபதியே யோகாதிபதியாக மாறுகின்ற ஒரு கட்டம் இந்த அமைப்பு. தேதி 25/8/2024 முதல் 19/9/2024 வரை உள்ள காலமாகும். இப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு வந்து சேருகிறது. தடைப்பட்டு போயிருந்த காரியங்கள் விடைபெற்று போய்விடும். அதாவது தடை விடைபெற்று போய்விடும், காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். 9 12க்கு உடையவன் அவனும் சூரியனோட சேர்ந்துக்கிட்டார். 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார். தோப்பனார் தோப்பனார் வெளியில உங்களுக்கு பிரயோஜனம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். விரையாதிபதி 11ஆம் இடத்திலே சூரியனோடு ஐக்கியமாகின்ற காரணத்தினாலே விரயங்கள் கட்டுப்படுத்தப்படும், நல் விரயங்கள் ஏற்படும். சுபகாரியங்களுக்காக ஏற்படக்கூடிய விரயங்கள் ஏற்படும். திருமணம், பொதுக்காரியங்கள், சுபகாரியங்கள், கோவில் திருவிழாக்கள், குலதெய்வ வழிபாடுகள், குருமார்களை சந்தித்தல், பெரியோர்களிடம் ஆசீர் வாங்குதல், இப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக இது விளங்கும். அந்த செலவு உங்களுக்கு மேலும் மேலும் யோகத்தை வளம் பெறச் செய்யக்கூடியதாக அமையும். ஆக துளாராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகமாக வருகின்றது. தடைப்பட்ட காரியங்கள் மீண்டும் தலை தூக்கி யோகத்தை கொடுக்க செய்யும். பிரச்சனைகள் உங்களை விட்டு அகன்று விடக்கூடிய காலகட்டமாக இது விளங்கும். ஆக முன்னேற்றத்தின் முதல் படியை தொடுகின்றீர்கள். இதோடு துலா ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு உரியவன் 9ஆம் இடத்துக்கு போறச்சே நல்ல நண்பர்கள் சேர்க்கைகள் கிடைக்கும். கனிவான பெண்கள் தொடர்புகள் உண்டாகும். லயமான நண்பர்களும் லயமான அந்த கூட்டாளிகளும் கூட அமையப்பெறுவார்கள். இனி வரிசையாக பார்க்கலாம். துலாம் ராசிக்கு யோகாதிபதி ஆகிய சனி 4 5 குடையவன் 5ஆம் இடத்திலே, அதாவது உச்ச பலத்தை விட பிரமாதமான பலத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும்.
லக்னேசன் 12ஆம் இடத்திலே நீச்சமடைந்து சுக்கிரனோடு சேர்ந்து குருவின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் பெறுகின்ற காரணத்தினால உங்களுக்கு சில பேருக்கு துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு வெளி மாநிலம் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய யோக அமைப்பு உண்டாகும். நல்ல சந்தர்ப்பம். சில பேருக்கு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். போட்டித் தேர்வுகள் எழுதுன காத்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் தேடி வரும், அரசாணை தேடி வரும். 6ஆம் இடத்திலே ராகு இருக்கின்றார். கடன் சத்துரு நோய்கள் விலகிவிடும். 9ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலே அந்த மனைவி வர்க்கம் மூலமாக உங்களுக்கு சேர வேண்டிய பாக்கி சாக்கிகள் வந்து சேர். பாக்கி சாக்கி இல்லை, அது வந்து அதை என்ன சொல்லுவோம், சீருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து சேரும். சில குறைபட்டு கொண்டு இருந்தீர்கள், மனைவி மூலமாக ஒன்றும் கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு, அதெல்லாம் இப்போ வந்து சேரும். அவங்களுக்கு இப்போ நல்ல நேரம். உங்களுக்கு பெண்ணு கொடுத்தவங்களுக்கும் இப்போ ஒரு நல்ல நேரம். ஆகையினால உங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். மனைவி மனைவி வர்க்கம் மூலமாக, மனைவி மனைவியை சார்ந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு இப்பொழுது ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சில பேர் அங்கே உள்ள பழைய சொத்துக்களை விற்றுட்டு அந்த காசை உங்கள்கிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க. உங்களுக்கு சேர வேண்டிய ஒப்படைப்பாங்க. அப்படிப்பட்ட யோகம். இதுவரையிலும் அது கொஞ்சம் தடையாக இருந்து வந்துச்சு. பூர்வீக சொத்து பத்துக்கள் இருந்த வில்லங்கம் மறைந்து விடும். யோக அமைப்பு மிக பிரகாசமாக இருக்கின்றது. ஆகையினாலே அந்த துலா ராசியிலே பிறந்த உங்களுக்கு 25/8/2024 முதல் யோக நிலை தொடக்கம். இந்த நாம் பேசிக்கிட்டு இருக்கிறது 19/9/2024 வரை. அதன் பின் எப்படி அப்படிங்கிறத பின்ன பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.